வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ட்ரீம்யாழ் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய மலேசிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா, நம்மளுடைய இந்தியாவிலிருந்து அதே மாதிரி மற்ற நாடுகளிலிருந்து அங்கே வந்து தங்கி இருந்து எந்த ஒரு ஒர்க் பெர்மிட் இல்லாமல் விசா இல்லாமல் வேலை செய்பவர்களுக்காக ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இல்லீகலாக தங்கி இருந்து அங்கே வேலை செய்கிறவங்க, ஒர்க் பெர்மிட் இல்லாமல் விசா இல்லாமல் வேலை செய்கிறவங்க வந்து நேராக இமிக்ரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு அப்பாயின்மெண்ட், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆல்ரெடி நெட்டில் ஆன்லைனில் அப்ளை பண்ணி நம்ம வந்து இமிக்ரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு அதுக்கடுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன் டிக்கெட் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இது அது அதை அந்த நடைமுறை வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால இப்போ மலேசிய அரசாங்கம் வந்து ஒரு புதிய நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே இல்லீகலாக தங்கியிருக்கிறவங்க நேராக நம்மளுடைய கோலாலம்பூர் airport டுக்கு வந்து வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் ஃபைன் கட்டிட்டு அங்கே அங்கே இருந்து நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆவணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் உங்களுடைய பாஸ்போர்ட் அப்புறம் நீங்கள் இந்தியாவிலிருந்து சென்ற அந்த விசிட் விசாவோட காப்பி, இல்லை அப்படின்னா ஆல்ரெடி ஒர்க் பர்மிட் வச்சுருந்து அது காலாவதி ஆகியிருந்தது அப்படின்னா அதோட காப்பி. ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டு, இங்கேருந்து சென்ற அந்த விசிட் விசாவோட ஜெராக்ஸ் காப்பி, இல்லை அப்படின்னா ஒர்க் பர்மிட் முடிஞ்ச அந்த ஜெராக்ஸ் காப்பி. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? தென் அதுக்கடுத்து செகண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏர் டிக்கெட். அதாவது நீங்கள் எந்த டேட்டில், அதாவது நீங்கள் இப்போ வந்து நேராக ஏ airport டுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி வந்து டேட் வந்து பத்தாந்தேதி அப்படின்னா நீங்கள் ஒரு பதினாறாந்தேதி டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா பதினாறாந்தேதி டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக airport டுக்கு வந்து உங்களோட ஃப்ளைட் ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் அப்படின்னா நீங்கள் ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக்குள்ளே அங்கே airport இல் வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அதாவது உங்களுடைய ஃப்ளைட் டைமுக்கு முன்னாடி ஆறு மணி நேரங்களுக்கு முன்னாடி நீங்கள் அந்த airport இல் வந்து இருக்கணும். ஸோ airport இல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அந்த ஃபைன் ப்ராசஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் அதே ஃப்ளைட்டில் நீங்கள் கிளம்பிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரிங்கிட், அது அவ அவ்வளோதான். மொத்தமே மூணு தான். பாஸ்போர்ட், உங்களோட விசிட் விசாவோட காப்பி, இல்லைனா ஒர்க் ஒர்க் பர்மிட்டோட கா காப்பி, அதுக்கடுத்து உங்களுடைய டிக்கெட், ஏர் டிக்கெட் வந்து நீங்கள் இந்தியாவுக்கு வர்றதுக்கு உண்டான அந்த ஏர் டிக்கெட் வந்து புக் பண்ணி அதோட ஒரு காப்பி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ஒன் ஐநூறு வெள்ளி எடுத்துக்கிடணும். இந்த மூணு மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் இந்தியாவுக்கு வந்து சேஃபாக வந்து வந்துடலாம். நீங்கள் நேராக வந்து கோலாலம்பூர் airport டுக்கு போயிட்டு அங்கேயே வந்து நீங்கள் ஃபைன் கட்டலாம். மூன்றாவது மாடியில் நினைக்கிறேன், மூன்றாவது மாடியில் தான் வந்து ஃபைன் ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அதோட பிக்சர்ஸ் ஃபுல்லாமே வந்து நான் இங்கே கொடுத்துருக்குறேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு ஏஜெண்ட்டுங்களோ வேறு ஒரு கம்பெனி ஏஜென்ட்டுக்கு ஏஜென்சி கம்பெனியோ எதையுமே நீங்கள் அணுக தேவையே இல்லை. நீங்களே நேரடியாக சென்று நீங்களே நேரடியாக ஃபைன் கட்டி நீங்களே நேரடியாக இந்தியாவிற்கு திரும்பலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் இந்தியாவிற்கு திரும்புவதற்குண்டான அந்த வாய்ப்பை வந்து மலேசிய அரசாங்கம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதோட காலாவதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இந்த வந்து last date December thirty one two thousand twenty one. So பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஃபைவ் மந்த் சிக்ஸ் மந்த் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதங்கள் வந்து இருக்கின்றது. ஒரு இன்னொரு நூற்றி எழுபது நாள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லாக வந்து வேறு ஏஜெண்ட்டையோ வேறு யாரையுமே நம்பாமல் நீங்களே நேரடியாக airport டுக்கு சென்று உங்களுடைய டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்களே நேரடியாக அங்கே வந்துடலாம். பாஸ்போர்ட், விசிட் விசா காப்பி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு வெள்ளி, அப்புறம் ஏர் டிக்கெட், இந்த மூணு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலே போதும். ஸோ இந்தியாவுக்கு சேஃபாக வந்துடலாம். இதை தாண்டி அடுத்த ஒரு பொது மன்னிப்பு, அதாவது பொது மன்னிப்புகள் வந்து அடுத்து அடுத்து கொடுக்குறப்போ வந்து இந்த இந்த மாதிரி ஒரு நடைமுறை வந்து இருக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஏன்னா இந்த கொரோனா காலகட்டத்துங்கிறதுனால இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி நீங்கள் ஐநூறு வெள்ளி எடுத்துகிட்டு போகிறப்போ ஒரு இ வேலட்லேயோ இல்லைன்னா ஒரு டெபிட் கார்ட்லேயோ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து ஈஸியாக வந்து பே பண்ணலாம். ஏன்னா கேஷாக வாங்குறாங்களா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் வந்து கேஷாக வந்து அங்கே வாங்குறது மிகவும் க கஷ்டமானது தான். ஸோ அதனால் நீங்கள் இ வாலெட், டெபிட் கார்டு இல்லைன்னா கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் பணம் செலுத்துறது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன், என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து உங்களுடைய டவுட் எதுனாலும் நான் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.